வணக்கம் நண்பர்களே. வாழ்வின் அவலம் எது தெரியுமா? நம்மிடம் அபரிதமான திறமைகள் இருந்தும் அது சரியான நேரத்தில் சரியான காலத்தில் பயன்படுத்தப்படாமல் நம்மிடமே மடிந்து போய்விட்டால் அதுதான் வாழ்வின் மிகப்பெரிய அவலம். பயன்படுத்தப்படாத பணம் தன் மதிப்பை இழந்து விடுகிறது. பயன்படுத்தப்படாத வாகனம் கெட்டு போய்விடுகிறது. பயன்படுத்தப்படாத அறிவு ஒரு சுமையாக போகிறது. பயன்படுத்தப்படாத ஒரு திறமை குன்றி போய்விடுகிறது. பயன்படுத்தப்படாத ஆற்றல் அழுகி போய்விடுகிறது. அதனால் உங்களிடம் அபரிதமான திறமைகள் இருந்தும் தகுதிகள் இருந்தும் உங்களுக்கோ பிறருக்கோ அது பயன்படாமல் உங்களிடமே இருந்துவிட்டால் அது யாருக்கும் பயனில்லாமல் சில நேரம் தவறாக கூட போய்விடுகிறது. ஆகவே நம்மிடமிருக்கும் திறமைகளும் அனுபவங்களும் அடுத்த தலைமுறைக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் காலத்தோடு நேரத்தோடு அதை பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தப்படாமல் நம்மிடமே இருந்து மடிந்து போவதுதான் வாழ்வின் மிகப்பெரிய அவலம். மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.